storytel ஆப்பில் எனது நூல்கள் என் குரலில். நாம் தமிழருங்கிற இயக்கம் என்று என்னன்னா, தமிழருக்கு தனி நாடு வேண்டும், tamil மொழிக்கு சிறப்பு வேண்டும், தமிழருடைய வீரம் காக்கப்பட வேண்டும் என்றெல்லாம் அவருடைய எண்ணம் இருந்தது. tamil முரசு அப்படின்னு ஒரு பத்திரிகையை தொடங்கினார். அந்த பத்திரிகையை வந்து வாரப்பத்திரிகை. வாரப்பத்திரிகையை தொடங்கி அதிகமாக அவரால் அதை கொண்டு செலுத்த முடியலை. பிறகு மூட வேண்டிய சூழல் வந்தது. மற்றொரு பத்திரிகையும் தொடங்கினார். அந்த பத்திரிகையை மூட வேண்டிய அவசியம் எப்படி வந்தது அப்படின்னு பார்த்தா, அப்போது நடந்த ஒரு கலவரத்தில் மூன்று பேர் இறந்து போனார்கள் அப்படின்னு செய்தியை அவர் போட போனார். அப்போது இருந்த அரசாங்கம் தடுத்து ஒரு ஆள் தான் இறந்தார்னு போடணும்னு சொன்ன உடனே மூணு பேர் இறந்தார்கள்னு போடுவேன், பத்திரிகையை மூடுவேன் அப்படின்னு மூடிட்டார். பிறகு அவருக்கு ஒரு எண்ணம் இருந்து கொண்டே இருந்தது. என்ன என்று கேட்டால், இவருடைய படிக்கிற காலத்திலே ஐரிஷை சேர்ந்த ஒரு மேதையினுடைய எழுத்து பிடிக்கும், அவரையும் பிடிக்கும். அவர் we Irish அப்படிங்கிற மாதிரி நாம் ஐரிஷ்காரர்கள் என்ற சொல்லை பயன்படுத்தியது போல நாம் தமிழர் என்கின்ற இயக்கத்தை இவர் தொடங்கினார். அதே போல் டெய்லி மிரர் அப்படிங்கிற ஒரு பத்திரிகை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது மாதிரி ஒன்று தொடங்கணும் அப்படின்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் தந்தி அப்படிங்கிற பத்திரிகையை மதுரையில் தொடங்குகிறார். தந்தி பத்திரிகையை தொடங்கி ஆரம்பித்த நேரத்தில் என்ன சிரமம் ஏற்பட்டது அப்படின்னா, உலகப்போர் நடந்துகிட்டு இருக்கு. அதனால் அந்த உலகப்போரின் போது ரெண்டு விஷயம், ஒன்று மின்சாரம் கிடைக்காது, இன்னொன்று பேப்பர் தட்டுப்பாடு. ஆனால் இவர் தொடங்கிட்டார். தொடங்கினவர் என்ன செஞ்சார் தெரியுங்களா? பேப்பரை தானே உற்பத்தி செய்தார். யாரும் செய்யாத ஒரு வேலை. எப்படி உற்பத்தி செய்தார்? மாடு கட்டி போரடித்தால் மாளாத சென்னல் என்று ஆணை கட்டி போரடிக்கும் அழகான தென்மதுரை இல்லையா? அந்த ஆணை கட்டி போரடித்த பிறகு அந்த வைக்கோல் சும்மா அடக்கும்போது அந்த வைக்கோலை புறம் வாங்கினார். கூழாக கரைச்சி காய வச்சு அந்த காகிதத்தை உருவாக்கினார். அதில் அச்சிட்டார். மதுரையில் முனிச்சாலையில் கல்லறை சந்துன்னு ஒரு பகுதி இருக்குது. அங்கே தான் அவருடைய முதல் அலுவலகம் இருந்தது. அப்போ என்ன பண்ணுவாராம், எங்கள் தியாகராசர் கல்லூரிக்கு ஏற்றாப்புல தெப்பக்குளத்துக்கிட்ட ஒரு மண்டபம் இருக்குமா. அந்த மண்டபத்தை வாடகைக்கு எடுத்து இதை வந்து அங்கே காய வைப்பாராம். அந்த காய வச்ச இதை பத இதை வச்சு தான் அதில் அச்சடித்து ப பத்திரிக்கை வெளி வருமா. அப்படி வந்தது தான் தந்தி. இந்த பத்திரிகையினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, ஒரு நாள் கூட இந்த பத்திரிகை நிறுத்தப்படக்கூடாது எந்த காரணத்தை கொண்டும் என்று அவர் நினைப்பாராம். ஒரு முறை பெருமழை பெய்தது, மின்சாரம் போயிருச்சு. இரவு நேரம் ரெண்டு மணிக்கு இவரும் சில ஆட்களும் சேர்ந்து கையில் மெ மெஷினை சுற்றி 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 ஓட்டி விடிய காலம் பேப்பர் வந்துருச்சு. அப்போ விளம்பரம் வாங்குறதுக்கு இவர் போவாராம். விளம்பரத்தின் மீது இவருக்கு எப்படி ஆர்வம் வந்தது என்றால், ஒரு நாள் அவர் வீட்டில் உட்கார்ந்துருக்கப்ப அவருடைய மாமியார் இவருக்கு எள்ளுருண்டை கொடுத்துருக்காங்க. வெள்ளை எல்லை செஞ்ச எள்ளுருண்டை. இவர் கொஞ்சம் வேணாமே அப்படிங்கிற மாதிரி சொன்னாராம். உடனே அவங்க மாமியார் விடாமல், இல்லை தம்பி, எள்ளு உடலுக்கு நல்லது, இதில் சர்க்கரை பாகு போட்டிருக்கோம், நெய் கலந்துருக்கோம், வாசனை இருக்குது, இனிப்பு இருக்குது, உடம்புக்கு நல்லது, மொறுமொறுப்பாக இருக்கும். இதை கேட்ட உடனே எடுத்து சாப்பிட்டாராம். சாப்பிட்டுட்டு யோசிச்சு பார்த்தாராம், இத்தனை விஷயத்தை நம்ம சொல்லலைன்னா நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோமே, அப்படி என்றால் நாம் விளம்பரத்தின் மூலமாக சாதிக்க வேண்டும். தந்தி செய்திகளை முந்தித் தருவது என்ற ஒரு வார்த்தையை எடுக்கிறார். செய்திகளை முந்தித் தருவது தந்தி. அதே போல் எல்லா இடத்துலையும் போய் விளம்பரம் கேட்க போகிறார். அப்போ ரொம்ப பெரிய நிர்வாகத்தில் இருந்தவர்கள் டிவிஎஸ் கம்பெனியினர். அவங்கள்ட்ட போய் கேட்டாராம், விளம்பரம் வேணும் அப்படின்னு. எத்தனை பத்திரிக்கை வருதுன்னு கேட்டாங்க அவங்க. ஏழாயிரம் பத்திரிக்கைன்னு இருக்கார். அவங்க சிரிச்சாங்களாம், மதுரையில் ஏழாயிரம் பேர் பத்திரிக்கை படிப்பாங்களா, உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் இன்றிரவு ரெண்டு மணிக்கு வந்து பாருங்கள்னாராம். அவங்களும் தயங்காமல் கார் எடுத்துகிட்டு வந்து பார்த்துருக்காங்க. ஏழாயிரம் பத்திரிக்கை அடிக்கப்பட்டிருக்கு. உடனே விளம்பரம் கொடுத்துட்டாங்க. பத்திரிகையை எப்படி படிக்க வைக்கிறது, அதை ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அந்த காலத்தில் மதுரையில் மில்கள் ஆரம்பித்த நேரம் கரும்பு தியாகராஜ செட்டியார் அவர்கள் ஆலை அரசர்ம்பாங்க. ஏறத்தாழ நாற்பத்தெட்டு மில்லுக்கு சொந்தக்காரர். இந்த மில் தொழிலாளிகள் போகிறப்ப ஒரு தொழிலாளி தினத்தந்தி பேப்பரை இப்படி சத்தம் போட்டு படிச்சுட்டு போவாராம். தொழிலாளிகள் எல்லாம் கேட்டுக்கிட்டே போவாங்களாம். அப்படியே டீ கடைகள் தோறும் மற்றவற்றில் எல்லாவற்றிலையும் வந்தது இது. சரி, இதுக்கு எப்படி தினத்தந்தின்னு பேர் வந்தது? இந்த டெய்லி மிரர் அப்படிங்கிற அந்த பத்திரிகை ஞாபகம் ஒன்று இவருக்கு இருந்தது. அது தவிர ஒரு நாள் அவர் வெளியூர் போயிட்டு வந்தார். போயிட்டு வந்தப்போ குதிரை வண்டியில் ஏறி தந்தி ஆபீஸ் போ அப்படின்னாரு. அந்த குதிரை வண்டிக்காரர் என்ன பண்ணிட்டாரு, நம்ம அந்த தமுக்க மைதானம் இது இருக்கு இல்லைங்களா, தமுக்க மைதானம் பக்கத்தில் தந்தி ஆபீஸ் இருக்குது, போஸ்டல் டிபார்ட்மெண்ட்டு, அங்கே கொண்டு விட்டார். உடனே அவருக்கு சட்டுன்னு ஒரு பொறி தோணுச்சு, ஆகா தந்தி ஆபீஸ் ரெண்டு இருக்கு போட்டிருக்கு அப்படின்ட்டு அதை உடனே என்ன பண்ணார், தினத்தந்தின்னு பேர் மாற்றினார். அப்படித்தான் தினத்தந்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டில் உருவாக்கப்பட்டது. பிறகு அதனுடைய வளர்ச்சி அசுர வளர்ச்சியாக இருந்தது. அவர் எடுத்துக்கொண்ட முயற்சி என்ன, தொழிலாளர்களுக்கு அவர் கொடுத்த உரிமை. அதே போல் இதில் வந்து மக்கள் புரிந்து கொள்ளுமாறு செய்திகளை தருதல். செயப்பாட்டு வினையில் பல விஷயங்கள் சொல்லக்கூடாது அப்படிம்பார். காரால் மோதப்பட்டு கிளவி மரணம் அப்படின்னு எழுதக்கூடாதான். கார் மோதி கிளவி சாவு, சுருக்கம், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்படி தான் எழுதணும், இந்த மாதிரி படித்த உடனே புரிகிற மாதிரி இருக்கணும் என்று ஒரு இதை வச்சுருந்தாராம். அதே மாதிரி தினத்தந்தியினுடைய நேரம் தவறாமை, செய்திகளை முந்தி தருவது, இதெல்லாம் அவர்கிட்ட ஒரு இது இருந்தது. என்ன அழகாக சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு போன்ற நேரங்களில் பெரும் இதுகள் நடந்து கொண்டிருந்தது. அப்போ அமெரிக்க ஜனாதிபதியாக இருந்த ஜான் எஃப் கென்னடி சுடப்பட்டார். அவர் சுட்ட செய்தி இரவு ரெண்டு மணிக்கு அச்சேற நேரம் வருது. உடனே என்ன பண்ணிட்டாங்க, அதை அப்படியே அச்சேத்திட்டாங்க. அமெரிக்க ஜனாதிபதி சுட்டு கொல்லப்பட்டார். மறுநாள் பேப்பரை அவர் கோயம்புத்தூர்லேருந்து பார்த்துட்டு ஆச்சரியப்பட்டு போனாராம், பரவாயில்லையே இவ்வளோ வேகமாக ஒர்க் பண்ணியிருக்காங்களே அப்படின்ட்டு. அப்புறம் ஃபோன்லேயே கூப்பிட்டு சொன்னாராம், சுட்டு கொல்லப்பட்டாருங்கிறது ரொம்ப பெருசாக இருக்குது, நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், அமெரிக்க ஜனாதிபதி சுட்டு கொலை அப்படின்னு போட்டிருந்தீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னாராம். அப்படியான ஒரு இது உள்ளவர் அவர். அதே மாதிரி தினத்தந்தி இன்றைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா பதினைந்து மாவட்டங்களில் அதனுடைய தலைமையகம் இருக்குது. மதுரையில் தொடங்கினார், சென்னையில், மவுண்ட் ரோட்டில், அப்புறம் எக்மோரில் அதனுடைய வெள்ளி விழா, பொன் விழா, பவள விழான்னு வரிசையாக வந்துக்கிட்டே இருந்தது. துபாயில் அதனுடைய பதினான்காவது தலை தலைமையகம் தொடங்கப்பட்டதுன்னு சொன்னால் எவ்வளோ ஆச்சரியம்னு பாருங்கள். இதில் அவர் கையாளுற முறைகள் வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். தமிழுக்கு அவர் கொடுத்த முதலிடம். அதோடு மட்டுமில்லை, தொழிலாளர்களை கூப்பிட்டு அவங்களுக்கு எப்படி அவர் வந்து மரியாதை கொடுத்தார். இதில் தமிழ் பல்கலைக்கழகத்தினுடைய முதல் வைஸ் சான்சலராக இருந்தவர் வாய் சுப்பிரமணியம். அவர் மிகப்பெரிய தமிழறிஞர். எம்ஜிஆர் அவர்களே அவர் அவருடைய தமிழறிவை பார்த்தா அவரை வீசியாக்கினார். அவர் தினத்தந்தியில் வேலை கேட்டு அப்ளிகேஷன் போட்டிருந்தாராம். அதை பார்த்தோடனே சி Adithanar அவர்கள் அவர் கூப்பிட்டு, இவ்வளோ படி படிச்சுட்டு எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டாராம். இல்லை, இந்த பத்திரிக்கையில் அதிகமான பிழைகள் இருக்குது, இக்கு இச்சு இதெல்லாம் போட மாட்டேங்கிறீங்க, இதை திருத்துறதுக்காக வந்தேன் அப்படின்னாராம். உடனே இவர் சொன்னாராம், அது எங்களுக்கும் தெரியும், அது பேசுகிறப்ப வந்து அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க, அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா பத்திரிக்கை விற்காது, உங்கள் படிப்புக்கும் உங்கள் வேலையை நீங்கள் பார்க்குறதா நல்லது, அதனால் நீங்கள் போயிட்டு வாங்கன்னு அனுப்பி விட்டாராம். சரி, அப்படி என்ன இருந்தது? தமிழ் மொழியை கையாளுகிற போது கொச்சையை நீக்க வேண்டும், ஆனால் பொருள் புரியுமாறு பயன்படுத்த வேண்டும். உதாரணமாக வாசலில் ஒரு பேர் இருப்பாராம், வாட்ச்மேன் ஒருத்தர் இருப்பாராம், அவர் பேர் ஆத்தி. ஒரு ஒரு செய்தி எழுதியிருக்காங்க, திருப்பதியில் லட்டு விலை உயர்ந்தது. இப்போ லட்டு அப்படிங்கிறத தமிழில் மொழி முதல் லகரம் வரக்கூடாது, ழா வராது. அதே மாதிரி மொ மொழி முதல் ரகரமும் வராது. ராமன்னு போட்டால் இராமன்னு போடணும், ராமசாமின்னு போடணும், ராவணன்னு போடணும். லட்டுன்னு போடுறப்ப இவர் என்ன பண்ணியிருக்காரு, இந்த எழுதினவர் திருப்பதியில் இலட்டு விலை உயர்ந்தது அப்படின்னு போட்டிருந்திருக்காரு. இவர் வாங்கி பார்த்துட்டு ஆத்தியை கூப்பிடு அப்படின்னாரு. அவர் வந்தார். இதை படி, அவர் எழுத்துக்கூட்டி படிச்சிருக்காரு. திருப்பதியில் ஈ லட்டு விலை உயர்ந்தது. அப்படியா, சரி, அப்படின்னா என்னன்னு கேட்டிருக்காரு. ஈ மொக்கிற லட்டு அப்படின்ட்டு இருக்கார் அவர். பத்தியா எப்படி புரிஞ்சுக்கிட்டாருன்னு, லட்டுன்னே போடு தப்பு இல்லை அப்படின்ட்டாராம். அதாவது மக்களுக்கு செய்தி போய் சேரணும், புரியணுங்கிறதுல அவர் அவ்வளோ கவனமாக இருந்தார். ராசி பலனில் மக்கள் நம்பிக்கை வைக்கிறாங்கன்னு சொன்ன உடனே அவருக்கு விருப்பம் இருந்ததோ இல்லையோ, உடனே ராசி பலனை தொடங்கினார். திரை செய்திகள் வேணுமா கொண்டு வந்தார். நகைச்சுவை பகுதியாக கொண்டு வந்தார். இன்னைக்கு வரைக்கும் வரக்கூடிய கண்ணுத்தீவு குழந்தைகளுக்காக கொண்டு வந்தார். இவையெல்லாம் பத்திரிகை துறையில் பெரிய சிறப்பு. அவருடைய மகன் சிவந்தி ஆதித்தனை அதில் உள்ளே கொண்டு வந்து எல்லா துறையிலும் இருக்க வச்சு அவருக்காக மாலை முரசு தொடங்கி பிறகு அவர் கையில் தினத்தந்தி கொடுத்தார். சரி, இது ஒரு பகுதின்னு வச்சுக்கிட்டா, இது தவிர அரசியலில் இவர் எப்படி பாடுபட்டார் அப்படின்னு பார்த்தா, பல முறை சிறை சென்றவருங்க. இந்திய எதிர்ப்பு போராட்டமாக அதற்காக சிறை சென்றிருக்கார். உழவர்கள் போராட்டமாக கையில் விலங்கு மாட்டப்பட்டு சிறை சென்றிருக்காரு. தொழிலாளர் போராட்டமாக அவர்களுக்காக போராடி சிறை சென்றிருக்கார். தமிழுக்காக எல்லா செயல்களும் செய்ய வேண்டும் என்பதில் ரொம்ப ஈடுபாடு கொண்டவர். அது மட்டுமில்லை, நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவருடைய துணைவியாரையும் மகளையும் சென்று சந்தித்து வந்தார். கேப்டன் லட்சுமி அவர்களையும் பார்த்து விட்டு வந்த செய்தியை எழுதியிருக்கிறார். இதை தவிர அரசியல் இவருடைய ஈடுபாடு எப்படி இருந்தது? அண்ணா அவர்கள், அதே போல் பெரியார் அவர்களுடைய தொடர்பு இருந்ததுனால திராவிட இயக்கத்தினுடைய கொள்கை இவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால் என்ன பண்ணார், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் நடந்த அந்த தேர்தலில் திமுகவுக்கு பெரும் ஆதரவாக இருந்தார். பெரும் வெற்றி பெற்றது திமுக. அப்போ அந்த திமுக அமைச்சரவையில் இவருக்கு இடம் கொடுக்கல. அதுக்கு பதிலாக என்ன செஞ்சாங்கன்னா, அண்ணா முதலமைச்சர், அதற்கு மேலாக மேலவைத் தலைவர் என்கின்ற பதவியை அண்ணா அவர்கள் சி. பா. ஆதித்தனார் அவர்களுக்கு வழங்கினார். இவர்கள் பல்லாண்டு காலம் சட்டசபையில் இருந்த ஒரு நீண்ட அனுபவம் இவருக்கு உண்டு. அதாவது மேலவைத் தலைவராக, அதே போல் சட்டப்பேரவை உறுப்பினராக, கூட்டுறவுத்துறை அமைச்சராக என்று இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு மேலாக இவர் அதில் இருந்திருக்கிறார். இவர் வந்தவுடன் செய்த சாதனைகள் என்ன என்றால், சென்னை மாநிலம் சென்னை மாகாணம் என்றிருந்த பெயரை தமிழ்நாடு என்று மாற்ற வேண்டும் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதிலேயே காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது மனு கொடுத்தார். பிறகு இவர் மேலவைத் தலைவராக இருந்தபோது சென்னை மாகாணத்தை தமிழ்நாடு அரசு என்கின்ற அந்த பெயரிட்டு அழைக்க வேண்டும் என்பதை ஏற்றுக்கொண்டார். அதோடு மட்டுமில்லாமல் இன்றைக்கும் நீங்கள் பார்க்குறீங்க, சட்டப்பேரவை தொடங்குகிற போது திருக்குறள் சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அந்த பழக்கத்தை உருவாக்கி தந்தவர் நம்முடைய ஆதித்தனார் அவர்கள். மேலவைத் தலைவராக இருந்தபோது திருக்குறளோடு தான் தொடங்குவார். அதுதான் இன்றைக்கும் தொடர்கிறது. அடுத்ததாக முக்கியமானது, பல சொற்களை தமிழில் மொழிபெயர்த்து கொடுத்தார். உதாரணமாக கணம் அப்படின்னு மந்திரி அவர்கள் கணம், அமைச்சர் அவர்கள் அப்படிங்கிற அந்த கணம்ங்கிற வார்த்தையை மாற்றி மாண்புமிகு அப்படிங்கிற சொல்லை இவர் தான் பயன்படுத்துகிறார். அதனால தான் அண்ணா ஒரு முறை சொன்னாராம், இந்த ந கணம்ங்கிற வார்த்தையை மாற்றினதுக்கு ரொம்ப நன்றி, ஒல்லியாக இருக்கக்கூடிய மாதவனையும் சாதிக் பாட்சாவையும் கணம் அமைச்சர் அவர்களையும் சொல்ல எனக்கே கொஞ்சம் யோசனையாக இருக்குது, மாண்புமிகு என்று மாற்றியதுக்கு ரொம்ப நன்றினாராம். அதே போல் ஆங்கிலத்தில் இருந்த அந்த சட்டப்பேரவை நடைமுறைகளை அத்தனையும் தமிழில் மாற்றி கொடுத்த பெருமை இவருக்கு உண்டு. ஏனென்றால் இவர் ஆங்கிலத்தில் பாரிஸ்டர் படித்தவர், அதை பூரா தமிழில் மாற்றி கொடுத்து சிறப்பு செய்தார். பிறகு கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது கூட்டுறவுத்துறையினுடைய அமைச்சராக பணியாற்றி பெரும் சாதனைகளை உருவாக்கி காட்டினார். பத்திரிகை துறையில் எப்படி சாதனைகள் செய்தாரோ அதுபோல அரசியல் துறையிலும் இந்த இத்தனை சாதனைகளை இவர் செய்தார். காலையிலே வந்தது தினத்தந்தி, மாலையிலே வருவது மாலை முரசு. குமரியனந்தன் ஒரு முறை சொன்னார், இவர் பிறந்த ஊர் காயாமொழி. ஆம், மொழி காயாமல் இருப்பதற்காக காலையில் ஒரு பத்திரிகை, மாலையில் ஒரு பத்திரிகை, மொழி எப்போதும் ஈரத்தோடு இருக்க வேண்டும் என்று தினத்தந்தி மாலை முரசு வருகிறது, அது காயாமொழிக்காரர் சாதித்தது என்று சீபா ஆதித்தனாரை பாராட்டி சொன்னாராம். இதோடு மட்டுமில்லாமல் மன்னார்குடியில் நடந்த ஒரு பெரிய விழாவிலே ஒரு ரதம் போல செய்து அதை எல்லோரும் இழுத்து கொண்டு வருகிறார்கள். அதில் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள் இருக்கிறார், athithanar அவர்கள் இருக்கிறார்கள். முன்னாடி குதிரையில் எம் ஆர் ராதா போயிட்டுருக்காரு. எல்லாரும் தந்தை பெரியார் வாழ்க, தந்தை பெரியார் வாழ்கன்னு சொல்கிறாங்க. அப்போ பெரியார் எல்லாத்தையும் அப்படி கையமர்த்திட்டு தமிழர் தலைவர் athithanar என்று சொல்லுங்கள் என்று அவர் சொன்னார் என்று சொன்னால் அத்தகைய பெருமையுடையவர் நம்முடைய சி.பா. ஆதித்தனார் அவர்கள். இவ்வளவு சாதனைகளை செய்ததோடு மட்டுமல்லாமல் ராணி என்ற ஒரு பத்திரிகை, அதே போல் ராணிமுத்து என்ற ஒரு மாத பத்திரிகை, இன்னும் இப்போ தற்காலத்தில் அவர்கள் ஊடகத்துறையில் எப்படி சாதித்திருக்கிறார்கள் என்று பார்த்தால், அச்சு ஊடகம் தினத்தந்தி, மாலை முரசு, ராணி என்றிருந்தால், பிறகு ஒலி ஊடகமாக ஹலோ எஃப்எம்ஐ உருவாக்கியிருக்கிறார்கள், காட்சி ஊடகமாக தந்தி டிவியை உருவாக்கியிருக்கிறார்கள். அந்த தலைமுறை ஊடகத்துறையில் பெரும் ச சாதனைகளை செய்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு தன்னுடைய எழுபத்தி ஆறாவது வயதில் இவர் மறைகிற வரையிலே இவருடைய உயிர் மூச்சாக இருந்தது தமிழும் தமிழருடைய இனமும் தமிழ் மொழியும் தான். காயாமொழி இவருக்கு தமிழ் மொழி மேல் தந்த ஈடுபாடு, மொழி என்ற வார்த்தை அவருடைய ஊரிலேயே இருக்கிறது. இவருடைய அந்த காயாமொழி என்கின்ற ஊரின் அருமைதான் இவருக்கு தமிழ் மொழி மீது பெரும் பற்றை கொடுத்திருக்கிறது. சி.பா. ஆதித்தனார் அவர்கள் ஊடகத்துறையில் சாதித்ததை பற்றி பல்வேறு பெருமக்கள் எழுதியிருக்கிறார்கள். athithanar தினத்தந்தி கையேடு என்ற ஒரு நூல் போட்டிருக்கிறார். அந்த நூல் இதழாளர்கள் அத்தனை பேருக்கும் ஒரு வழிகாட்டி. ஒரு சான்றாக எஸ்ஏபி அண்ணாமலை அவர்கள்ட்ட அரசு கேள்வி பதிலில் ஒரு கேள்வி கேட்குறாங்க, உங்கள் நீங்கள் விரும்பி படிக்கும் புத்தகம் எது? சி.பா. ஆதித்தனாருடைய தினத்தந்தி கையேடு, அதுதான் நான் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறேன் என்று மற்றொரு பத்திரிகை ஆசிரியர் சொல்கிறார் என்று சொன்னால் அப்படியான ஒரு வழிகாட்டியாக திகழ்ந்தவர் அவர்தான். அந்த ஆட்சி அந்த அம்மையார் கூட கேட்டாங்களாம், அவருடைய துணைவியார், என்னங்க தொழில் ரகசியத்தை பூரா இப்படி சொல்லிட்டீங்களே இந்த புத்தகத்தில் அப்படின்னாங்களாம். அவர் சொன்னாரா, இது ரகசியம் இல்லை, தமிழர் முன்னுக்கு வர வேண்டுமென்றால் இவையெல்லாம் கையில் இருக்க வேண்டும் என்று அவர் சொன்னார் என்றால் அத்தகைய பெருமை மிகுந்தவர் தான் நம்முடைய சி. பா. ஆதித்தனார் அவர்கள். மொழியாலும் தன்னுடைய செயல்களாலும் கல்வியாலும் tamil இனத்திற்கும் தமிழருக்கும் tamil மொழிக்கும் பெருமை சேர்த்தவர் தமிழர் தலைவர் சி. பா. ஆதித்தனார் என்பதில் ஐயமில்லை. வணக்கம் அன்புக்கினிய யூடியூப் நேயர்களே, நீங்கள் இன்னும் என்னை நெருக்கமாக பின்தொடர வேண்டும் என்று சொன்னால் ட்விட்டர், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் போன்ற சமூக வலைதளங்களில் பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் முன்தொடர்ந்து செல்வோம்.